ஊக்கமது கைவிடேல். வெற்றிகள் வந்து சேர்வதற்கென்று தனியாக நேரம் எதுவும் இல்லை. விடாமுயற்சியோடு செயல்படுகின்றவரிடத்தில் எந்த நேரத்திலும் வெற்றிகள் வந்து சேரும். உங்கள் அழுகையை எண்ணி வருந்தாதீர்கள். சிரிக்கும் போது வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் அழும்பொழுது மட்டுமே வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். நல்லவர்கள் கெட்டவர்கள் என எல்லோரிடமும் பழகுங்கள். எப்படி இருக்க வேண்டும் என்று நல்லவர்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள். எப்படி இருக்கக்கூடாது என்பதை கெட்டவர்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள். பிள்ளைகளை கஷ்டம் தெரியாமல் வளர்ப்பதை விட கஷ்டத்தை எதிர்கொள்ள சொல்லிக் கொடுத்து வளர்ப்பவள் தான் சிறந்த தாய். சிலருக்கு மகிழ்ச்சியை விட மறதிதான் தேவைப்படுகின்றது நிம்மதியாக வாழ்வதற்கு. தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு எதுவுமே செய்ய வேண்டாம். அமைதியாக இருந்து விடுங்கள். காலம் அதனை தீர்த்துவிடும். நடந்ததை நினைத்து சிரித்து பாருங்கள். நடப்பதை நினைத்து ரசித்து பாருங்கள். நடக்கப் போவதை நினைத்து யோசித்து பாருங்கள். மற்றவர்கள் சிரித்து பேசுவது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் ஒதுங்கி விடுங்கள். அவர்களை அழ வைப்பதற்கு காரணம் தேடாதீர்கள். கஷ்டங்களை விளம்பரப்படுத்தி ஆறுதல் தேடும் இதயத்தை விட கஷ்டங்களை மனதிலே சுமந்து வெளியில் இதழுக்கு சிரிக்க கற்றுத்தரும் இதயம் சாதனையாளனை உருவாக்கும். இந்த உலகம் உங்கள் முயற்சிகளை பார்க்காது, உங்கள் வெற்றியை மட்டுமே பார்க்கும். நீங்கள் சாதிக்கும் வரை சிலவற்றை மறைத்து வையுங்கள். நம்முடன் யாராவது ஒருவர் இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். அது நம் பலகீனம். அப்படி ஏதும் இல்லை. நாம் இருக்கத்தான் போகின்றோம், யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும். உங்கள் மனதை வைராக்கியமாக இருக்க பழகுங்கள். வாழ்வில் எது இருந்தாலும் மனதில் வைராக்கியம் இல்லை என்றால் உங்களால் வாழ முடியாது. வாழ்க்கை வாழ்வதற்கே. நன்றிகள்.